தித்வா சூறாவளியினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாண புகையிரத பாதையின் சீரமைப்பு பணிகள் காரணமாக இன்று முதல் சில இடங்களில் ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட உள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய தெரிவித்துள்ளார். பத்தரமுல்ல கொஸ்வத்தையில் அமைந்துள்ள மகநெகும மகாமேதுர போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இதற்கமைய இன்று முதல் மகாவ தொடக்கம் அனுராதபுரம் வரையிலான புகையிரத பாதை, மதவாச்சி முதல் தலைமன்னாருக்கு இடையிலான ரயில் பாதை தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் மகாவ தொடக்கம் ஓமந்தை வரையிலான ரயில் பாதை முழுமையாக மூடப்பட்டிருக்கும் என்பதோடு மகாவ முதல் ஓமந்தை வரையிலான ரயில் பாதையில் ஐந்து ரயில் பாலங்களை மீண்டும் அமைப்பதற்கு யானைகள் நடமாட்டத்திற்காக அமைக்கப்பட்ட சுரங்க பாதையை சீரமைப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளன. சித்திரை புதுவருட பண்டிகைக்கு முன்னதாக இப்பணிகளை முழுமையாக முடித்து வடக்கு தெற்கு மாகாணங்களுக்கு இடையிலான புகையிரத போக்குவரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் புலதிசி நகர்சார் விரைவு சொகுசு புகையிரத சேவை மற்றும் உதயதேவி ரயில்கள் மீண்டும் இயக்கப்படும் என்பதுடன் திருகோணமலைக்கான இரவு நேர தபால் ரயில் சேவையும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.